குரு பக்தியின் அவசியம் என்ன? அது ஏன் பர்டிகுலர்லா பகவத்கீதையில கண்ணன் சொல்றான், குரு பக்தி இருந்தா மட்டும்தான் கீதை அப்படிங்கிறது அவனுக்கு நடைமுறைக்கு வரும், அதாவது பிராக்டிக்கலா எக்ஸ்பீரியன்ஸுக்கு வரும். இன்ஃபேக்ட் குரு பக்தி இல்லைன்னா அந்த கீதையே சொல்லவே சொல்லாது என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன ஒரு விஷயம் இந்த குரு பக்தியில இருக்கு என்பது கேள்வி. அப்போ இந்த கேள்வி கேட்கும்போது நம்ம ஒரு பிராக்டிக்கலா நம்ம பாக்குறோம் இல்ல, இன்னைக்கு எத்தனையோ ஆசிரியர்கள் எத்தனையோ விஷயங்களை கத்துக் கொடுக்குறாங்க, அதெல்லாம் கத்துக்கிட்டு அதை வாழ்க்கையில அழகா அனுபவிச்சுட்டு போயிட்டு தானே இருக்கான். அவர்கிட்ட பக்தி வச்சாதான் அவர் சொல்லி கொடுத்தது அனுபவம் ஆகும் அப்படிங்கிறது பிராக்டிக்கலா இல்லையே. இன்னைக்கு வந்து எத்தனையோ சப்ஜெக்ட்ஸ், எத்தனையோ டீச்சர்ஸ், எத்தனையோ டிபார்ட்மெண்ட்ஸ், இன்ஜினியரிங், மெடிக்கல், எத்தனையோ விஷயங்கள் ஆசிரியர்களிருந்து கற்றுக்கொள்கின்றோம். அதை பிராக்டிக்கலா அனுபவிச்சு போயிட்டே இருக்கோம். அவங்க இன்ஃபேக்ட் மதிக்க கூட இல்லாம திட்டிட்டு இருந்தா கூட நமக்கு அனுபவம் தானே இருக்கு, அவங்க சொல்லி கொடுக்கறது நம்ம வாழ்க்கையில அனுபவம் ஆயிட்டு தானேங்க இருக்கு என்று நாம் ஒரு கேள்வியை கேட்டு, ஆனா அந்த குரு, ஆன்மீக குரு சொல்லி கொடுக்கறத ஃபாலோ பண்ணணும்னா, அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி வச்சாதான் முடியும். ஆனா ஏன் இங்க மட்டும் இப்படி சொல்றீங்க என்பதுதான் இன்றைய கேள்வியாக வைத்திருந்தோம். ஸோ பிரதானமா ஃபர்ஸ்ட் அந்த சித்ரா சொன்னது it's major point actually. மற்ற கல்விகள் உனக்கு எதை போதிக்கின்றன, ஆன்மீக கல்வி உனக்கு எதை போதிக்கின்றது அப்படிங்கிறது தான் டச்சிங் பாயிண்ட். ஸோ அகங்காரம் என்ற ஒன்று இருக்கின்றது, உன் துக்கத்திற்கு மூல வேராக இருக்கக்கூடிய அந்த அகங்காரத்தை சிதைத்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்கக்கூடிய கல்வி இந்த ஆன்மீக குரு கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி. சரியா? அது லௌகீக வாழ்க்கைக்கு மேன்மைப்படுத்திக் கொள்வதற்காக கொடுக்கக்கூடிய கல்வி மற்ற ஆசிரியர்கள் கொடுக்கக்கூடிய கல்வி. இப்ப இந்த மற்ற அந்த உலக வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக கற்றுக்கொள்ளுகின்ற இந்த கல்விகள் எல்லாம் அகங்காரத்தையும் சேர்த்தே அதிகரிக்கிறதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. சரியா? இப்ப பிரச்சனை என்னன்னா, வாழ்க்கையில 100% சந்தோஷமா வாழணும்ன்றது இறுதி இலக்கு இல்லையா? அல்டிமேட் கோல் எல்லாருக்குமே என்ன வேணும்னா சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறது தானே. ஆனா நீ பணக்காரன் ஆயிடலாம், பெரிய புகழ் அடைஞ்சிடலாம், நீ ஒரு பெரிய வித்வானா மாறிடலாம், அல்லது இன்ஜினியர் ஆயிடலாம், டாக்டர் ஆயிடலாம், ஸ்போர்ட்ஸ் மேன் ஆயிடலாம், பிலிம் ஸ்டார் ஆயிடலாம், என்ன வேணா ஆயிக்கோ. But there is no guarantee that you will be in happiness. அதுவும் உண்மையான ஹாப்பினஸ், உன்னுடைய சொரூப சுகம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பேரானந்தத்தை அவனால டச் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னா முடியாது. இன்ஃபேக்ட் அவனுடைய ஆனந்தம் குறைந்து கொண்டே வரும். ஏன்னா ஈகோ இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, எல்லாம் கத்துக்க கத்துக்க, அப்ப அது குறைந்து கொண்டேதான் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ வாழ்க்கையின் அல்டிமேட் கோல் அப்படிங்கிற அந்த பேரானந்தத்தை நாம் அனுபவிப்பதற்கு கற்றுக் கொடுப்பவர் ஆன்மீக குரு மட்டுமாகத்தான் இருக்கின்றார். சரி, இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இருக்கட்டும்பா, அவர் சொல்லி கொடுக்கறத மட்டும் நான் ஃபாலோ பண்ணிட்டு நான் பாட்டு பேரானந்தத்துல இருந்துட்டு போயிடுறேனே, அது ஏன் அவர்கிட்ட பக்தி வச்சா மட்டும்தான் அவர் சொல்லி கொடுக்கறத நான் வந்து பேரானந்தத்துல இருக்க முடியும்னு வந்து விட்டை ஏங்க போடுறீங்க என்ற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது.
இப்ப என்ன பிரச்சனை? இப்ப மத்த ஆசிரியர்கள்கிட்ட நீ ஈகோவோட இருந்தாலும், அவங்கள உதாசீனப்படுத்திட்டு இருந்தாலும், அவங்கள திட்டிக்கிட்டே இருந்தாலும், அப்படின்னா ஈகோவே இருந்தாலும் அது வேலை செஞ்சது. சரியா? அதே மாதிரி ஆன்மீக குரு கிட்ட கூட அவர் சொல்லிக் கொடுக்கறத நான் ஃபாலோ பண்ணிட்டு பேரானந்தத்தில் இருந்துட்டு போறேன் என்று சொல்லும் போது இங்க பிரச்சனையே என்னன்னா, ஈகோ உடைக்கிறது தான் கல்வியே. அங்க ஈகோ இருந்துகிட்டா அது ஒர்க் ஆகும். ஆனா இங்க கல்வியே ஈகோ உடைக்கிறதுப்பா. இப்ப இந்த ஈகோ உடைக்கிறது, உடைத்தல் என்ற இந்த கல்வி உனக்கு வாழ்க்கைக்கு அனுபவம் ஆகணும் அப்படின்னு சொன்னா அந்த சொல்லிக் கொடுப்பவர் மேல் உனக்கு ஒரு பக்தி வரணும், ஒரு நன்றி உணர்வு வரணும். அதுவே வரலைன்னா அப்புறம் ஈகோ எப்படி அடிபடும்? ஏன்டா இவர்கிட்டயே ஈகோ வந்துருச்சு அப்படின்னா, ஈகோவை உடைப்பதற்கு சொல்லிக் கொடுத்து பேரானந்தத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற இவரிடமே உனக்கு ஈகோ வரும் என்றார் பின்ன எப்படி ஈகோ அழிக்கிறது? So it is impossible அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது அந்த பக்தியானது அகங்காரத்தை கரைக்க உதவுகிறது. இப்ப பக்தினா என்ன நினைச்சுக்கிட்டீங்க? It's simple. அதாவது துவைதம் தான் பக்தி இல்லைன்னு சொல்லல. துவைதம்னா என்ன? உயர்வாக பார்ப்பது, கீழாக பார்ப்பது. அப்ப அவன் என்ன பண்றான், குருவை எங்கேயோ பாக்குறான், டாப்ல வச்சிடறான், நான் வந்து அல்பம் அப்படின்னு நினைக்கிறான். இந்த ஃபீலே என்னங்க பண்ணுது? பக்திங்கிற அந்த ஃபீலே ஈகோவை டிஸ்ட்ராய் பண்ணிடுது இல்ல. அப்ப வாத்தியார் அவன் திட்டும் போது என்ன பண்றான், வாத்தியாரை விட மேல போயிடுறாங்க. பட் இங்க வந்து பக்தி அப்படிங்கிற பாயிண்ட்லயே நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஈகோ டிஸ்ட்ராய் ஆயிடுது. அப்ப ஈகோவை அழிக்கும் கலையை கற்றுக் கொடுப்பவரை நீ உயர்வாக காண்பதும் உன்னை கீழாக வைத்து அவரை வணங்குவதும் அவருக்கு சேவை செய்வதும் என்ற அந்த ஒரு மனப்பான்மை உனக்கு அகங்காரத்தை அழிக்க உதவுகிறது. அதனாலதான் அகங்காரத்தை அழிக்கும் கல்வி செயல்பட வேண்டும் என்றால் பக்தி அவசியம் என்று சொல்லப்பட்டது என்ற ஒரு அற்புதமான பாயிண்ட் நமக்கு கிடைச்சது. சரியா? சரி, வேற எதுக்குப்பா பக்தி பண்ணணும் என்ற கேள்வி கேட்டால், பக்தியில ஒரு பெரிய சூட்சுமம் இருக்கப்பா. The easiest thing to achieve anything. அதாவது அவர் வந்து எல்லாமே பல ஜென்மங்களா தவம் பண்ணி என்னென்னமோ கஷ்டப்பட்டு கூட அவர் ஞானத்தை அடைஞ்சிருக்கலாம், அவர் கலைகளை கற்று வச்சிருக்கலாம். ஆனா இப்போ நான் அவர்கிட்ட முழுசா பக்தி பண்ணி அவர்கிட்ட சரண்டர் ஆனேன் அப்படின்னா ஈஸியஸ்ட் திங், எஃபோர்ட்டே இல்லாம அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாம் என்கிட்ட வந்துடுது. இதை விட ஈஸியஸ்ட் திங் ஏதாவது இருக்க முடியுமா? ஆதலால் பக்தியில் அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருப்பது அப்படிங்கிறதுனாலையும் நாம் பக்தி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஃபர்ஸ்ட் அது பண்ணலைன்னா வரவே வராது, பண்ணினா எவ்வளவு ஈஸியா வரும். இந்த ரெண்டுமே வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. These 2 points தான் நமக்கு இன்னைக்கு கிடைச்சது. அது போக பக்திங்கிறது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். நீ அவரை முழுசா புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க பக்தி பண்ணாம இருக்க முடியாது அப்படின்றதான் சொல்லியிருந்தேங்க. அண்ட் that is what நான் சொல்ல போறேன் என்னுடைய ஆன்சரு. இதை நான் வந்து கிளாஸ்ல ஒரு 100 தடவையாவது சொல்லியிருப்பேன். ஆனா யாருமே வந்து அந்த ஆன்சரை சொல்லலை. பரவாயில்ல, என் பங்குக்கு விட்டு வச்சிருக்கீங்களா, அதை நானே சொல்லிடுறேன். ஸோ நான் என்னுடைய லைஃப்ல இந்த எல்லா ஞானத்தையும் குரு மேல் அபரிமிதமான ஒரு பக்தியெல்லாம் டெவலப் ஆகலை, பட் எல்லாத்தையும் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது.
அனலைஸ் பண்ணிக்க முடிஞ்சது. கூட ஒரு ஆள் வேற இருந்தாரு, அண்ணா இருந்தாரு அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியா அனலைஸ் பண்ணி இதுதான் என்று உங்களுக்கு அயாமால் கிளாஸ் முதற்கொண்டு நாங்கள் எடுத்து விட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரியா? அப்போ இந்த புரிதல் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று இருக்கணும் இல்லையா? அந்த புரிதல்ல அனுபவிக்கும் போது ஒரு வேற லெவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த மாதிரி தெரியலங்கிறதுனாலதான் அப்போ என்ன ரீசனா இருக்கும், எல்லாமே முடிஞ்சு போயிருச்சே, கீதையில் அப்படின்றது எல்லாமே கத்துக்கிட்டோம், கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அனுபவம் வரலைன்னா என்னதான் பண்றது என்று யோசித்துதான் அடுத்த முடிவாக அப்ப கண்ணை மூடிட்டு பேசாம உட்கார்ந்துருந்தா அது அனுபவம் வரும் போல என்று பக்தி வந்தாதான் வரும்னு இப்ப புரியலைங்க. உண்மையிலேயே சொல்றேன், நாங்க அடுத்து வந்து முழு நேர தியானத்தில் இருந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சரியா? அப்ப அடுத்த ஸ்டெப்பா நாங்க எடுத்து வச்சது முழு நேர தியானம். ஏன்னா அனுபவம் வரல, ஒருவேளை இப்படியே உட்கார்ந்து அனுபவம் வருமோ வராதோ தெரியலையே என்று நாங்கள் அந்த தியானத்தை ஆரம்பித்தோம். தியானத்தின் முடிவிலும் அனுபவம் வந்ததா என்றால் வரல அப்படிங்கிறதான் எக்ஸ்பீரியன்ஸ். சரியா? நான் ஸ்டாப்பா 3 months நம்ம கண்டினியூஸா தியானம் பண்ணினாலும் உடல் வெந்ததுதான் நமக்கு ரிசல்ட்டா கிடைச்சது. அஃப்கோர்ஸ் சம் பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கலாம், that is secondary. But sense of satisfaction, அந்த பேரானந்தம் அப்படிங்கிறது கிடைச்சதா, அந்த விஸ்டத்தினால கிடைக்கக்கூடிய அந்த ஆன்மீக சுகம் கிடைச்சதா அப்படின்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் அதுக்கப்புறமா சரி, இந்த உடம்பை வந்து ஓரளவுக்கு பேணி காற்றுக்கொண்டேதான் ஆன்மீக பயிற்சிகளை செய்ய வேண்டும் போல என்று நினைத்து கொண்டு, இப்ப பயிற்சின்னா அப்ப என்ன தெரிஞ்சது அப்படின்னா இந்த யோக பயிற்சிகள் மட்டும்தான் தெரியுது. அந்த யோகாசனா பண்றது, தியானம் பண்றது, ஸோ இந்த பயிற்சிகள் மட்டும்தான் தெரியுது. ஞானம்ங்கிறது பயிற்சி கிடையாது, அது புரிதல் இல்லையா? அது புரிஞ்சிருச்சு. ஆனா பயிற்சி, ஒருவேளை பயிற்சி பண்ணாதான் முடியுமோ என்று நம்ம யோக பயிற்சிகளை செய்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பட் அந்த காலகட்டத்துல லக்கிலி கிருஷ்ணனுடைய சீரீஸ் எல்லாம் கிடைச்சு அவனுடைய கிட்டத்தட்ட அது டிவி சீரியல்ல வந்த எல்லாத்தையுமே அந்த கண்ணனின் வரும் அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து படிப்படியாக பார்க்கும்போது எனக்கு, நான் பிராங்கா நான் உண்மையை சொல்லணும் அப்படின்னா, முதலில் கண்ணன் மேல் பக்தி ஏற்பட்டது, கண்ணன் கொடுத்த கீதையின் மேல் பக்தி ஏற்பட்டது. அந்த கீதையை விஸ்தாரமாக என் மரமண்டைக்கு ஏற்றிய என் குருநாதன் ஞானதேவனின் மேல் பக்தி அப்பதான் வந்தது. சரியா? அப்போ கீதையின் கண்ணனின் மேல் பக்தி வந்ததுக்கு அப்புறம் தான் கீதை மேலேயே பக்தி வந்துச்சுன்னு சொல்வேன் நான். அப்போ கீதைன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா எங்க பக்திங்கிறது என்ன? அந்த பக்தினா அந்த கீதைங்கிறது மிகப்பெரிய விஷயம். நான் அல்பம் என்று நினைத்தால் அந்த விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணிடணும்ல. இப்ப தெரிவது என்பது வேறு, அதை அதுவாக மாறுவது என்பது வேறு. அதுவாக மாறுவதற்கு பக்தி மட்டும்தான் யூஸ் ஆகும். ஏன்னா பக்தியில மட்டும்தான் அதுவாகவே மாறிடுறோம். ஏன்னா இந்த ஈகோன்றது டோட்டலா டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய இடம் அந்த பக்தியாக இருக்கின்ற காரணத்தினால அந்த ஈகோ விட்டா தானே அந்த அனுபவமே கிடைக்கும். அப்போ விசாரத்தினால் எல்லாத்தையுமே நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுனால மட்டும் என் ஈகோ போயிடல.
அப்ப அவர் குரு சொல்லி கொடுத்தாரு, எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, ஆனாலும் ஈகோ போகல. அப்போ எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, முதலில் கண்ணனின் அந்த லைஃபை பார்க்கும்போது முக்கியமான வேர்டு என்னன்னா இன்ஸ்பிரேஷன். இந்த வார்த்தையை தான் நீங்க யூஸ் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், பண்ணல. ஸோ that is what எனக்கு ஹெல்ப் ஆச்சு. கண்ணனை பார்க்க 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 ஐயோ கண்ணனாக வாழ வேண்டும் என்ற துடிப்பும் ஆர்வமும் வேகமும் வேற லெவல்ல வந்தது. சரியா? அது எல்லாத்தையும் கூட அவன் மேல பக்தி கண்ணா பின்னான்னு வளருது. எப்படி வந்தது? ஒரு ரஜினி ரசிகனுக்கு ரஜினி மேல் இப்படி வருதுன்னு ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாமேங்க. ஏங்க இந்த படத்துல அப்படி பண்ணா இப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு வெறும் ஒரு ஹீரோ படத்துல பண்ணதை வச்சுக்கிட்டே இவங்க டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ரஜினி பித்தனாகவே மாறிவிடுகின்றான் என்றால், இவனோட 100 டைம்ஸ் லேக்ஸ் டைம்ஸ் அதிகமாக லீலை செய்த என் கண்ணனை நான் நினைத்தால் அவன் மேல பித்து வராம எப்படிங்க போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். So the inspiration is the major factor which has created the bhakti. பக்திங்கிறது தானா வரல, எனக்கு எப்படி வந்ததுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்படி அந்த இன்ஸ்பிரேஷன் எனக்கு பக்தியாக மலர்ந்தது. அதுக்கப்புறம் அந்த கீதையை படிக்க படிக்க, ஏன்னா அவனுடைய லவ்வை வந்து அவனுடைய லீலைகள்ல பார்த்தோம், அதுக்கப்புறம் அந்த லவ் கீதையில பாக்குறோம். ஆஹா, எனக்காக என் அல்பன் எனக்காக அவன் எப்படியெல்லாம் கீதாமிர்தத்தை தந்தான் என்று பார்க்கும்போது அதை விட 100 மடங்கு பக்தி நம்ம ஞானதேவன் மேல வந்துடும். ஏன்னா அந்த கீதையை என் மனசுக்குள்ள ஏற்றுனது யாரு அப்படின்னா, ரெண்டு ரெண்டு ஸ்லோகங்களாக இருந்த ரெண்டு ரெண்டு அடிகளாக இருந்த அந்த கீதையை ஆயிரம் ஆயிரம் அடிகளாக விரித்து காட்டி என் மனதில் ஏற்றியவன் அந்த ஞானதேவன். அப்படிங்கிறப்போ ஞானதேவர் மேல் பூரண பக்தி அப்பதான் வந்தது. எப்ப பக்தி வந்ததோ அப்போதுதான் எனக்கு அனுபவம் ஆனது என்ற கதையை நான் இன்னைக்கு இல்ல பல தடவை அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். So therefore why to have the bhakti அப்படின்னா, பக்தி வந்தா மட்டும்தான் ஈகோ அழியும் என்பது முற்றிலும் உண்மை. எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அது மேஜர் விஷயம். எப்படி வர வைக்கிறது? So simple, inspiration is the only factor. அதுக்கு என்ன செய்யணும்? நான் எதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒருத்தர் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் கூட வாழணும். அட்லீஸ்ட் ஒரு 2-3 வருஷம் வாழணும். ஏன்னா கூட இருக்க இருக்க இன்ஸ்பிரேஷன் 10 டைம்ஸ் 100 டைம்ஸ் ஆக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அந்த இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது பக்தியா மாறும். அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுங்க. The easiest process அப்படிங்கிறது இதை விட வேற என்னங்க இருக்க முடியும்? அதாவது கஷ்டமே இல்லாம உனக்கு பிடிச்ச அந்த இன்ஸ்பைரரான ஒருத்தர்கிட்ட நீ கூட அதிகமா இருக்க இருக்க இன்ஸ்பிரேஷன் அதிகமாக போகுது, ஆட்டோமேட்டிக்கா பக்தி வரப்போகுது. Therefore the bhakti is considered to be the easiest process என்று சொன்னார்கள். அந்த குரு பக்தி நமக்கு வந்துவிட்ட மறுகணம் குருவாக மாறிவிடுவோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு பக்தின்னு மட்டும் இல்ல, எந்த ஃபீல்டுல எவனுக்கு பக்தி வந்தாலும் அவனா மாறிடுறான். இன்னைக்கு ரஜினி மேல பக்தி வந்ததுக்கு அப்புறம் ரஜினி மாதிரி ஹேர் ஸ்டைல் வெட்டிப்பான், ரஜினி மாதிரி அவனுக்கு ரஜினியை வந்து அவனா என்ன இமேஜின் பண்றானோ கேரக்டர்ல அந்த கேரக்டராகவே அவன் மாறிடுவான். நீ எதுவாக நினைக்கின்றாயோ அதுவாக ஆவாய் என்று கண்ணன் பகவத்கீதையில சொன்னது தானேங்க. அப்போ உன் குருவை நீ நினைக்கும் போது நீ குருவாகவே மாறிவிடுவாய் என்பது தானே உண்மை. அப்படி பார்க்கும்போது நீ அந்த ஞான விஷயத்தை என்னதான் கத்துட்டு இருந்தாலும் அது பெரிய விஷயம் இல்லை. ஞானியாகவே வாழுகின்ற ஒருவரை காண வேண்டும், அதில் இன்ஸ்பயர் ஆக வேண்டும், அது பக்தியாக மலர வேண்டும். மற்றது தானாக முடிந்துவிடும். மற்றது நடக்க வேண்டியது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். மிகச் சுலபமாக நாம் ஞானியாக விட முடியும் என்ற காரணத்தினால் குரு பக்தி மிகவும் அவசியம் என்று சொல்லப்பட்டது. நெக்ஸ்ட், குரு பக்தி இல்லைன்னா உனக்கு விசார சக்தி 1000 தான் இருந்தாலும் சரி, அது உண்மையை உனக்கு காட்டாது. 100% ட்ரூத் அப்படிங்கிறது இந்த ஆன்மீக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விசாரத்தால மட்டும் நம்மால் புரிந்து கொள்ள முடியவே முடியாது. அது குரு பக்தி சரணாகதியின் வழியாக தான் 100% ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணவே முடியும். அதனாலதான் குரு பக்தினால மட்டும்தான் ஞானம் அப்படிங்கிறது செயல்படும் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு ரீசன். குரு என்ன கத்துக் கொடுப்பாரு? எல்லாத்தையும் ஈக்குவலா பாரு, எல்லாத்தையும் ஒன்னா பாரு, எல்லாமே ஒண்ணுதான்டா அப்படின்னு ஒரு விஷயத்தை கத்துக் கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். அந்த கத்துக் கொடுக்கின்ற விஷயத்தை என் ஈகோல வந்து நான் 100 வச்சிருக்கேன், என்ன லூஸ் மாதிரி பேசுறாருன்னு கூட தோணும். ஏன்னா அஞ்ஞானம்ங்கிறது ஞானம்ங்கிறது டோட்டலி ஆப்போசிட்டான விஷயங்க. நீ சுகம்னு எதை நினைச்சிட்டு இருக்கியோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அவர் பேசிட்டு இருப்பாரு. அவர் சுகம் நினைக்கிறது உனக்கு துக்கமாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் சொல்லுகின்ற விஷயத்தை நீ காது கொடுத்து கேட்க வேண்டும், அது உள்வாங்க வேண்டும், அது உள்ளுக்குள்ள போகணும் அப்படின்னா அவர்கிட்ட பக்தி இருந்தா மட்டும்தானே முடியும். அவர்கிட்ட இன்ஸ்பயர் ஆனா மட்டும்தானே அவர் சொல்றதை காது கொடுத்து கேட்பேங்க. அவர்கிட்ட இன்ஸ்பிரேஷனே இல்லை, அவர் சொல்றதை மட்டும் காது கொடுத்து கேட்டு நீங்க ஃபாலோ பண்ணிட போறீங்களா? So totally it is impossible என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்ன கத்துக்கிட்டு நாமளும் எனக்கும் எல்லாம் தெரியும்னு 4 பேர்கிட்ட பேசுறதுக்கு வேணா அது யூஸ் ஆக முடியுமே தவிர குரு பக்தி இல்லாமல் அவர் கற்றுக் கொடுக்கும் எந்த விஷயமும் நம் வாழ்க்கையில் அமல்படுத்தி அனுபவிக்க முடியவே முடியாது என்ற காரணத்தினால் குரு பக்தி அவசியம் என்று கண்ணன் சொல்லுகிறான் என்று புரிந்து கொள்வோம்.